பிறக்க போகிற தமிழ் ஆண்டு குரோதி வருடம் இந்த மேசம் முதல் மீனம் வரை உள்ள ராசினருக்கு எப்படி இருக்குன்னு பலன் பார்க்கலாம். இந்த வருட கோள்களை வச்சு தான் வந்து ஆண்டு பலன் சொல்கிறாங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது இந்த வருட கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது பயிற்சியில் இந்த வருடம் நடக்கக்கூடிய ஒரே ஒரு பயிற்சி குரு பயிற்சி மட்டும்தான். அப்போ குரு பயிற்சிக்குன்னு நம்ம தனியாக வந்து பலன் சொல்ல வேண்டிய அவசியம் வராது. அப்போ குரோதி வருடத்துடைய பலன்களும் அந்த குரு பயிற்சி பலனும் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கும். அதனால் இந்த வருடத்துக்குரிய குரோடி குரோதி வருட பலன் ப்ளஸ்ஸு குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பன்னெண்டு ராசினருக்கும் பார்க்கலாம். இந்த மேச ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வந்து ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததுங்கிற மாதிரி மேசத்திலே வந்து குரு பயிற்சி உட்கார்ந்து இருந்தார். அதில் வந்து கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஒரு சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு சில பேர் தொழில் விஷயமாக கணவன் மனைவி பிரிய வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு திருமணம் நடந்திருக்காது. இப்படி இருக்க பட்சத்தில் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதியாக உள்ளவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் இந்த வருஷத்தில், குரோதி வருஷத்தில். அப்படிங்கும்போது இந்த வருஷத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பொருளாதார விருத்தி உள்ளவங்களுக்கு, எது எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு பொருளாதார விருத்தியும் ஏற்படும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். இது போக சனி வந்து எப்படி இருக்கிறாரு? மேச மேச ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. தனஸ்தானத்தில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு போகிறாரு. அப்படிங்கும்போது இந்த வருடம் வந்து குரோதி வருடமாக இருக்கட்டும் அல்லது குரு பயிற்சி பலனாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் இந்த வருஷம் மேச ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ரொம்ப நல்ல முன்னேற்றத்தையே கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும் அப்படின்னு சொல்லலாம். இது போக பாவிகள் மறைய பங்கமில்லை அப்படின்னு சொல்லுகிற மாதிரி ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதும் பன்னெண்டாம் இடத்துல ராகு மறைகிறதும் ரொம்ப நல்ல விஷயம். அப்போ ராகு கேதுக்களால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதும் சொல்லலாம். ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், எதையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஆளுங்கிறதுனால ஒரு சில நன்மைகளும் உண்டு, தீமையும் உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ எட்டுக்கு அதிபதியான அந்த குரு பகவான் வந்து ராசி மேலே பயிற்சி ஆகிறாரு. இது ராசியாக இருக்கட்டும் லக்னமாக இருக்கட்டும், ரிஷப ராசியாக இருக்கட்டும் ரிஷப லக்னமாக இருக்கட்டும், ஒரு சில அவமானங்களையும் சில பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும் அப்படிங்கிறது உண்மை. ஒரு சில பேருக்கு தொழில் நிமித்தமாக வெளியூர் போகிறாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடும்பத்தில் தகராறு வரப்போகிறதில்ல. ஆனால் வருமானம் கிடைக்கும், பொருளாதாரத்தில் கை வைக்க போகிறதில்ல. ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து கௌரவ குறைச்சல உண்டு பண்ணுவார் இல்லையா? அதுக்கு தகுந்தாப்புலேயே எட்டுக்கு அதிபதி குருவும் வந்து ராசி மேலே பயிற்சி ஆகிறாரு. ஆனால் ராகுவால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம், அவரால் எந்த டிஸ்டர்பன்ஸ் வராது. ராசி மேலே குரு பயிற்சி ஆகிறதும் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால் ஒரு சில ஒரு சில கௌரவ குறைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு விட்டு, குழந்தைகளால் ஒரு சில பிரச்சனைகளையும் அல்லது உடல் ரீதியான தொந்தரவும் குழந்தைகளை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மருத்துவ செலவு உண்டு அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம். மற்றபடி பொருளாதாரத்தினால எந்த ஒரு தடையும் தாமதமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம்.
அப்புறம் வந்து சனி பெயர்ச்சியால் ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ரிஷபராசிக்கு சனி வந்து தர்ம கர்மாதிபதி, ஒன்பது பத்துக்கு அதிபதி, பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலைமையில் இருக்கிறனால அவரால் நன்மைகளே ஏற்படும். ஆனால் தொழில் வந்து நல்லபடியாக முன்னேற்றம் இருக்கும். அதனால தான் பொருளாதாரத்தில் பிரச்சனை வராது. மற்றபடி குடும்பத்துலேயோ அல்லது கௌரவ குறைச்சலோ அல்லது குழந்தைகள் மூலியமாக ஒரு சில சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும் அப்படிங்கிறது உண்மை. மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலனை இந்த வருடம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னீங்கன்னா, முதல்ல வந்து குரு வந்து ஏழுக்கு அதிபதி ப்ளஸ் பத்துக்கு அதிபதி இல்லையா, பாதகாதிபதி ரோலையும் பண்ணக்கூடியவர். அவர் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறது நல்ல விஷயம். ஆனால் கேதுவால் எந்த பிரச்சனையும் இல்லை. கேது வந்து புதனை போலேயே செயல்படணும், அதாவது ராசிக்கு அதிபதி போலேயே செயல்படணுங்கிறனால கேதுவால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட போகிறதில்ல. ஆனால் பத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதை நீங்கள் வேறு மாதிரி மாற்றிக்கலாம். எப்படின்னா ராகுங்கிறது வெளிநாட்டு குறிக்கக்கூடிய கிரகம் தானே, குருவை போல தானே செயல்பட்டாகணும். ஏன்னா மீனத்தில் தானே இருக்கிறாரு. அப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை போல் ராகு செயல்படணும்னா நீங்கள் வெளிநாடு முயற்சி செஞ்சீங்கன்னா வெளிநாடு போகலாம், வெளிநாட்டு மூலியமாக வருமானம் சம்பாதிக்கலாம். அல்லது குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியூரோ அல்லது வெளி மாநிலமோ போனீங்கன்னா வருமானத்தில் தடை தாமதம் இருக்கிறது, குடும்பத்தில் வந்து பிரச்சனை ஏற்படாது அப்படிங்கிறது சொல்லலாம். மற்றபடி சனியால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா சனி எட்டுக்கும் அதிபதி ஒன்பதுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெறதுனால சனியால் பிரச்சனை வராது. உடல் ரீதியான பிரச்சனைகள் அவ்வப்போ அவ்வப்போது வந்து போகலாம். ஏன்னா எட்டுக்கு அதிபதி இல்லையா, சனி நோயை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா, உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். வெளிநாடு போகணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த வருடம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம். கடக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு ஆறுக்கு ஒன்பதுக்கு அதிபதி இல்லையா, அப்போ உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் பதினோராம் இடத்துல இருக்கனால உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது வருமான அதிகரிப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது போக சனியால் என்ன பிரச்சனை ஏற்படும்னா ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஏன்னா ஏழுக்கு அதிபதி எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு. அப்போ மனைவியையும் கொடுப்பார், அது களத்திரத்தையும் கொடுப்பார், தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுப்பார். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஆனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால் ஒரு சில வில்லங்கங்களை சந்திக்க வேண்டியது வரும், சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நிலபலங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், அல்லது வண்டி வாகனத்தில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இது போக ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தந்தையுடைய உடல்நிலையை ஒரு சில பேரை பாதிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ தந்தையுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவைப்படுது அப்படின்னு உங்களுக்கு எடுத்துக்கலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவான பலனை சொல்ல முடியும். ஏன்னா ரெண்டில் இருக்கக்கூடிய கேதுவும் குடும்பஸ்தானத்தில் கை வைக்கிறாரு, எட்டாம் இடத்துல இருக்க ராகுவும் குருவை போலயே செயல்பட்டாகணும். குரு எட்டுக்கு அதிபதி இல்லையா, பத்தாம் இடத்துல தனிச்ச குருவாக இருக்கிறாரு. அப்போ பொருளாதார ரீதியாகவோ அல்லது குடும்ப ரீதியாகவோ அல்லது புத்திர ரீதியாகவோ ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு தகுந்தாப்பிலேயே ஏழாம் இடத்துல சனி ஆட்சி பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு. இது வந்து மனைவியை கொடுத்தாலும் மனைவியிட ஒரு சில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தனிச்ச குருவாக இருக்கிறதும், கூட மாத கோள்கள் பயிற்சி ஆகும்போது அது நிவர்த்தி ஆகிறதும், தனிச்ச குருவாக இருக்கும்போது ஒரு சில பிரச்சனைகளையும், அதுக்கு தகுந்தாப்புலேயே எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியும் வலுப்பெற்று இருக்கிறது. அவ்வளவு சிறப்பு இல்லை. அதனால் சிம்ம ராசிக்காரங்க இந்த ஒரு வருஷத்துக்கு ரொம்ப கவனமாக செயல்படணும். பேச்சிலே கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும். அதனால் கவனமாக இருக்கணும். பேச்சில் நிதானம் வேணும். கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா பேச்சு நிதானம் தேவை. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் எழுபத்தஞ்சி சதவீதம் நல்லாவே இருக்குது. இருபத்தஞ்சி சதவீதம் வந்து கொஞ்சம் உடல்நிலை கோர கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுபோக தந்தையுடைய உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் ஏழுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்துலேருந்து உட்காந்து ராசியை பார்க்குறாரு இல்லையா? அப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையும், வருமானம் கிடைக்கும், எல்லா வகையான முன்னேற்றம் கிடை கிடைச்சாலும் உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து போகும். அதுபோக தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏன்னா ராசிக்குள்ளேயே வந்து கேது இருக்கிறார் இல்லையா? அப்போ கேது அந்த குரு பார்க்குறார் இல்லையா? பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு கேதுவை பார்க்குறதுனால உடல்நிலை குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அஞ்சுக்கும் ஆறு ஆறுக்கும் அதிபதியான சனி வந்து ஆறாம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெறுறார் இல்லையா? அப்போ ஆறாம் இடங்கிறது நோயை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா? அதுபோக கடனையும் குறிக்கக்கூடிய இடம். அதனால் தொழிலுக்காக கடன் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக கடன் வாங்குங்க. இல்லைன்னா கடனே வாங்காதீங்க இந்த வருடத்துக்கு. ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது நோயை குறிக்கிறதுனால அது ஆட்சியே பலம் பெற்றிருந்தாலுமே கூட உடல் உடல் ரீதியான பிரச்சனையும் வந்து போகும் அப்படிங்கிறத இந்த சனி சுட்டி காட்டுறார். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் என்ன மாதிரி பலன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னீங்கன்னா, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவாலேயோ பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவாலேயோ பிரச்சனை பெரும்பாலும் வராது. ஆனால் ஆறுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் விஷயமாக இடமாற்றம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு கௌரவ குறைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் கௌரவம் பாதிக்கப்படாது, காப்பாற்றிடலாம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஆட்சி பெற்ற சனி கௌரவ குறைச்சல் கொடுக்க மாட்டார், காப்பாற்றிடுவார். அவரே சுகஸ்தானாதிபதியாக இருக்கிறனால உடல் ரீதியான பிரச்சனையும் பெரும்பாலும் வராது. எங்கேயோ ஒரு இடத்துல ரொம்ப ரேராக உடல்நிலை பிரச்சனை ஏற்பட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆறுக்கு அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறனால ஒரு சில பேர் வம்பு வழக்கில் மாட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த வருஷம் கொஞ்சம் கவனம் தேவை. துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் தான் பலன் சொல்ல முடியும். இருந்தாலும் ரொம்ப கவனம் தேவை. ராகுக்கு அது வேலை பிரச்சனை கிடையாது, குருவால் மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டான பலன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியான குரு இது வரைக்கும் ஆறாம் இடத்துலேருந்து உடல் ரீதியான நோயையும் கடனையும் கொடுத்தவர் இப்போ ஏழாம் இடத்துக்கு போய் ராசியவே பார்க்குறாரு. அப்போ குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையும், குழந்தை கிடைக்காதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அஞ்சாம் இடத்துல இருக்க ராகுவால் எதுவும் பிரச்சனை வருமானா வராது. ராகு குருவை போலேயே செயல்படுறதுனால கண்டிப்பான முறையில் திருமணமும் அமையும், புத்திர பாக்கியமும் கிடைக்கும். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால் பிரச்சனை எதுவும் வரப்போறாதுன்னா வரவே வராது. ஏன்னா கேது வந்து புதனை போல செயல்படணும், லாபாதிபதியை போல செயல்படணும். சனி வந்து மூணு நாலுக்கு அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறனால சுகம் கிடைக்குமே தவிர நோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வருடம் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் என்ன மாதிரியான பலனை எதிர்பார்க்கலாம்னா, ராசிக்கு அதிபதி ப்ளஸ் நாலுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல போகிறாரு. இதனால் உத்தியோக இடமாற்றம் அல்லது சொந்த தொழில் விட்டு வேறு தொழிலுக்கு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தனிச்சை கேதுவாக இருக்கார் இல்லையா? அப்போ சொந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருந்த இருக்கிறவங்களுக்கு ஒரு சில டிஸ்டர்பன்ஸையும், ஆறாம் இடத்துக்கு ராசிக்கு அதிபதியான குரு போகிறது ஒரு சில கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். ஏன்னா நாலாம் அதிபதியாக வரக்கூடிய குருவே வந்து ஆறுக்கு போகிறார், சுகஸ்தானம்னால அப்போ உடல்நிலையும் ஒரு சில பேருக்கு பாதிக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு தகுந்தாப்புலேயே நாலாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராகு கேந்திரத்தில் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அவர் குருவை போலயே செயல்படணும் அப்படிங்கிறனால ஆறாம் இடத்துல இருக்க குருவை போலவே ராகு செயல்படுவார். அப்போ ஒரு சில பேருக்கு உடல் ரீதியான பிரச்சனையும் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு உத்தியோக மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பத்தாம் இடத்துல இருக்க கேதுவும் கூட அதைத்தான் சொல்கிறார், சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். மற்ற வந்து வருமானத்தில் தடை பண்ணாது. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டில் தானே குரு பயிற்சி ஆகுறாரு. அப்போ சுக்கிரனும் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம்னால வருமானத்தில் தடை பண்ணாது. உத்தியோக மாற்றமோ தொழில் மாற்றமோ உடல் ரீதியான பிரச்சனையோ வந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சனி வந்து உங்களுக்கு பிரச்சனை பண்ண மாட்டார். ரெண்டுக்கும் மூணுக்கு அதிபதி இல்லையா? மூணாம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலைமையில் இருக்கிறனால முயற்சிக்கு நீங்கள் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அது வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வந்து எண்பது சதவீதம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு அதிபதி ரெண்டுக்கு அதிபதி சனி ஆட்சி பெற்ற நிலைமையில ரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறது வருமானத்தையும் தொழிலையும் நல்லபடியாகவே பெருக்கி கொடுக்கும். குரு வந்து ராசியையும் பார்க்குறார், தனகாரகன் இல்லையா, அது நல்லா இருக்குது. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால் பிரச்சனை கிடையாது, ஏன்னா அவர் குருவை போலயே செயல்பட போகிறாரு. ஆனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா தந்தையுடைய உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. வயசானவங்களாக இருப்பாங்களே தந்தை, ஏன்னா கேது புதனை போலயே செயல்படணும். புதன் ஆறுக்கு அதிபதியும் கூட இல்லையா. இந்த மகர ராசிக்கு நட்பு தான் என்றாலுமே தனிச்சை கேதுவாக இருக்கிறது தந்தையுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தையும் ஒரு சில பேருக்கு இவருடைய உடல்நிலை குறைபாடையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்றபடி சனியாலேயோ ராகுவாலேயோ குருவாலேயோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படிங்கும்போது இந்த இந்த வருடம் வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எண்பது சதவீதம் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு அதிபதி ராசியிலே ஆட்சி பெற்ற நிலைமையில சனி இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைச்சிரும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால் எந்த பிரச்சனையும் வருமானம் வராது. ஏன்னா அவர் அந்த அந்த வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ பொருளாதாரத்தில் கை வைக்காது, எந்த வகையிலும் வருமானம் வந்துடும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த குருவே வந்து பதினொன்றுக்கு அதிபதி இல்லையா, லாபாதிபதி தனஸ்தான அதிபதி வரக்கூடியவர் நாலாம் இடம் கேந்திரத்தில் இருக்கிறது, அதுவும் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறது வருமான தடையை உண்டு பண்ணாது.
ஆனால் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஒரு சில வம்பு வழக்குகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வைக்க சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அது வந்து புதன் வந்து டாக்குமெண்ட்டு, பேப்பர், பத்திரம், நிலம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது இல்லையா? அப்போ யாரையும் நம்பி ஏமாந்து ஜாமீன் கையெழுத்து போட்டுறக்கூடாது. ஆனால் குழந்தைகளால் பிரச்சனை வராது. ஏன்னா அஞ்சுக்கு அதிபதியாகவும் புதன் வருவார் வர்ற வர்றார் இல்லையா? அப்போ குழந்தைகளால் பிரச்சனை வராது. நிலப்புலங்கள் அந்த மாதிரி டாக்குமெண்ட்டு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது மட்டும் கவனம். அதனால் வம்பு வழக்குன்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல கேது இருக்கிறது பிரச்சனை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் யாரையும் நம்பி நீங்கள் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. மற்றபடி குருவாலேயோ ராகுவாலேயோ சனியாலேயோ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கேதுவால் மட்டும்தான் ஒரு சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிலேயே ராகு இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல கேது இருக்கிறாரு, தனிச்ச நிலைமையில் இருக்கிறாங்க. பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு, மூணாம் இடத்துல குரு இருக்கிறாரு. ராசிக்கு அதிபதி மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது விடாமுயற்சியை சொல்லுது. ஆனால் அவரே பத்துக்கு அதிபதி இல்லையா? அப்போ உத்தியோகத்தில் ஏதோ ஒரு இடமாற்றமோ தொழில் மாற்றமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் வெற்றி பெற முடியும். ஏன்னா பதினோராம் இடத்த அதிபதியான சனி பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பலன் பெற்ற நில பெற்ற நிலைமையில் இருக்கிறார் இல்லையா? அப்போ ஏதோ ஒரு சின்னதாக ஒரு கடன் வாங்கி ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படியே இல்லாட்டினாலும் விடாமுயற்சியின் பேரில் எப்படியும் வெற்றி பெற்றலாம். ஆனால் ராகு கேது ராசிலையும் ஏழாம் இடத்துலையும் இருக்கிறது ஒரு சில உடல் பேருக்கு வந்து உடல் ரீதியான தொந்தரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும், ஸ்கின் அலர்ஜியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதனை போலே செயல்படணும் கேது அப்படின்னால ஸ்கின் அலர்ஜி சம்மந்தப்பட்டது வரும். அல்லது டஸ்ட்டு அந்த மாதிரி ச காற்று கிரகம் தானே புதன், அப்போ டஸ்ட் அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து உத்தியோக இடமாற்றம் தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் சமாளிக்கக்கூடிய சக்தியை அந்த குரு பகவான் கொடுத்துருவார். மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. பதினோராம் இடத்தை எப்படி பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில் இருக்கிறனால கண்டிப்பான முறையில் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு உண்டான பலன். அப்போ இதுவரை மேசம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசியினருக்கும் சொல்லியாச்சு. மீண்டும் மற்றொரு பதிவுகளை சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.